அனைவருக்கும் வணக்கம். இந்த வெற்றி விழா நம்ம வந்து இருபத்தைந்தாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருபத்தைந்து நாட்களாக அதற்கு மேலாக அரணம் படம் நிலைநிறுத்தி கொண்டு வருகிறது. இந்த வெற்றி விழா கொண்டாடுவதற்காக நாமெல்லாம் வந்திருக்கிறோம். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதில் என்னவென்றால், நான் வந்து இணை தயாரிப்பாளராக தயாரிப்பாளர்கள் சார்பில் பேச வந்திருக்கிறேன். ஒரு தயாரிப்பாளராக இருந்தால் அவர்களுக்கு நோக்கம் என்னவென்றாக என்னவாக இருக்கும் என்றால், படம் நன்றாக ஓட வேண்டும், மக்கள் மத்தியில் பேசப்பட வேண்டும், போற்றப்பட வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் நோக்கமாக இருக்கும். அந்த முறையில் நாங்களெல்லாம் மிக திருப்தியாக இந்த படம் வெற்றி விழா கொண்டாடப்படக்கூடிய இந்த நேரத்தில் மிக்க மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாவதாக, இந்த அரணம் படம் மிகவும் ஒரு ட்ரெண்ட் படமாக மாறிவிட்டது. இரண்டாவது பாதியில் செகண்ட் ஹாஃபில் வித்தியாசமான கதையை செய்ததால் மக்கள் மத்தியில் மிகவும் போற்றப்படுகிறது, பேசப்படுகிறது. இதற்கு உறுதுணையாக இருந்த இயக்குனர் திரு பிரியன் அவர்கள் இயக்குனராக முத்திரை பதித்துள்ளார். மேலும் சிறந்த நடிகராக இதில் முத்திரை பதித்து பதித்துள்ளார். வர்ஷா அவர்களும் மிகவும் அருமையாக நடித்துள்ளார்கள். பாடல்கள் மிக மிக அருமையாக வந்துள்ளது. மீண்டும் மீண்டும் இது ஐம்பது நாள் இல்லை, நூ நூறு நாட்கள் கூட எல்லா தேட்டரிலும் மறுபடியும் ஒளி வரும் என்பதில் ஐயமில்லை. அடுத்த வெற்றி விழா மிகப்பெரிய வெற்றி விழாவாக இது கொண்டாடப்படும் என்பதிலும் ஐயமில்லை. மேலும் இது பொருளாதார ரீதியாகவும் கண்டிப்பாக வெற்றி பெறும் என்பதை நான் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்காக உழைத்த அனைத்து இசையமைப்பாளர், ஒளிப்பதிவாளர், டெக்னீஷியன்ஸ், நடிகர்கள், மக்கள், ஊடகங்கள், பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் திரைப்பாக்கூட சார்பில், தமிழ் திரைக்கூடம் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
முதல்ல இந்த அரணம் குழுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா எங்களோட உத்ரா ப்ரொடக்ஷனில் இந்த வருஷம் ஜனவரி அஞ்சில் நாங்கள் ரிலீஸ் பண்ண முதல் படம். ரொம்ப நல்ல முறையில் அவங்க எல்லாருமே சேர்ந்து இதை கொண்டு போனாங்க. அதுக்கு வந்து தமிழ் திரைப்பாக்கூடம் சார்ந்த நண்பர்கள் அனைவருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு நாலு பேர் வேலை செஞ்சாலே ஒரு பெரிய பாலிடிக்ஸ் இருக்கும். ஆனால் வந்து அதையும் தாண்டி ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆயிரம் பேர் இந்த படத்தில் வந்து ப்ரொமோஷனுக்கு வேலை செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். எந்த ஊரில் பார்த்தாலும் அந்த ஊரில் வந்து அவங்க ஒரு டீமாக ஃபார்ம் ஆகி எல்லாரையும் பார்க்க வைக்கிறது, அங்கேருந்து விமர்சனங்களை வாங்கி அனுப்புறதுன்னு சொல்லி ரொம்ப சிறப்பாக வேலை செஞ்சாங்க. அதுக்கு வந்து முழுக்க முழுக்க பிரியன் சாருக்கு தான் ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் சொல்லணும். ஏன்னா சாதாரணமாக ஒரு படம் எடுத்து ரெண்டு நாள் மூணு நாளில் டயர்ட் ஆகிடுவாங்க எல்லாருமே. அது நான் நிறைய பார்த்துருக்கேன். என்னோடய படங்களையும் நான் முடிஞ்ச அளவுக்கு என்னால் நான் ஒரு ஒரு வாரம் வரைக்கும் கொண்டு போயெல்லாம் கஷ்டப்பட்டுருக்கேன். ஆனால் சின்ன படமாக இருந்தாலும் அந்த படம் வந்து ஒரு ஒரு நாளும் பெட்டர்மெண்ட் பார்க்க வச்சுக்கிட்டே இருப்பார். அது எப்படி அவர் செய்கிறாருன்னு தெரில. அதனால் பிரியன் சார் வந்து ஒரு மிகப்பெரிய அவருக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லணும். ஏன்னா படம் பண்ணிட்டு போகிறத தாண்டி அந்த படத்தை சேர்க்கறதுல வந்து சின்ன படங்கள் எவ்வளோ முக்கியமாக இந்த மாதிரி வேலை செய்யணும்னு நிறைய பேருக்கு அவர் தெரிய வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா திரையரங்க உரிமையாளர்கள் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி எங்களோட உத்ரா ப்ரொடக்ஷன் சார்பாக. ஏன்னா சின்ன படம்னு சொல்லிட்டு எங்களுக்கு நான் நிறைய இடத்துல ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கேன், பண்ணி நிறைய மேடைகளையும் நான் சொல்லியிருந்தேன். அது எல்லாமே எனக்கு இந்த படத்துலேருந்து எனக்கு சப்போர்ட்டிவாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி கரண்ட்டில் வந்து எங்களுடைய உத்ரா ப்ரொடக்ஷன்ஸில் வந்து அரணம், அப்புறம் தூக்குதுரை, மறக்கமா நெஞ்சம், அதர் ஸ்டேட்ஸ், இந்த மூணு படங்களும் கண்டினியூஸாக போயிட்டுருக்கு இன்றைக்கி. ஸோ அது வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரமாக நாங்கள் அதை நினைக்கிறோம். ஏன்னா வளர்ந்து வரும்போது இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் இப்போ எங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கிறது எங்களுக்கு இன்னும் நிறைய படங்கள் இந்த மாதிரி நல்ல படங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக எங்களுக்கு இருக்குது. ஸோ அது இல்லாமல் இந்த நேரத்தில் முக்கியமாக வந்து நான் சிலருக்கெல்லாம் நன்றி சொல்லணும் அப்படின்னு ஒரு விருப்பப்படுறேன். அதில் இந்த படத்தை வந்து சிட்டி செங்கல்பட்டு நார்த் சவுத்தில் வந்து கொண்டு போய் சேர்த்த சிம் சினி கிரியேஷன்ஸில் மாலிக் சார், அதுக்கப்புறம் திருச்சி விநியோகஸ்தர் வந்து ராமகிருஷ்ணன் அண்ணா சிவஸ்ரீ ஃபிலிம்ஸில், அப்புறம் மதுரையில் வந்து பிரசன்னா ஃபிலிம்ஸில் வந்து சரவணன், சேலமில் வந்து தனலட்சுமி பிக்சர்ஸ் மோகன், அப்புறம் கோவையில் கந்தசாமி ஆர்ட்ஸ், அப்புறம் டிகேல வந்து டாக்டர் எம்ஜிஆர் மூவிஸ் பொன்னையா அண்ணா அவர், அப்புறம் கேரளாவில் வந்து சில்வர் ஸ்கிரீன் முரசொலி முரளி அவர்களுக்கும், கர்நாடகாவில் வந்து செந்தில் ஃபிலிம்ஸ் செந்தில் அண்ணனுக்கும், மற்றும் திரையரங்க உரிமையாளர்கள், பத்திரிகையாளர்கள், நண்பர்கள், சமூக வலைதளங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி. ஏன்னா டே பை டே வந்து அவங்க எங்களுக்கு எதனா ஒரு ரிவ்யூஸும் பாராட்டுதலும் கொடுத்துட்டே இருந்தாங்க. இது இல்லாமல் வந்து இன்னும் இப்போது காலையில் ஒரு நல்ல செய்தி எங்களுக்கு என்னென்னா, சேலம் ஏரியாவில் வந்து குமாரபாளையத்தில் நாளையிலேருந்து வந்து ஸ்ரீ சரஸ்வதி தேட்டரில் வந்து படம் கண்டினியூ ஆகுது. அதுக்கப்புறம் என்னுடைய டீமில் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் செக்ஷனில் ஒர்க் பண்ணுற மோகன் அண்ணன், கோபால் சார், அப்புறம் ராஜேஷ் சேட்டு, அப்புறம் நம்ம ரத்னா மேடம், இவங்க வந்து எப்போவுமே என் கூட வந்து இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூஷன் டைமில் டே நைட்டாக என் கூட ஒர்க் பண்ணுவாங்க.
இருக்கு. இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப எமோஷ்னலான ஒரு மொமெண்ட் நினைக்கிறேன். ஒரு நார்மலான ஒரு சின்ன படம், ஃபியூ டேஸ் வந் வந்ததும் போ- வந்துட்டு போனது கூட தெரியாமல் இருக்கிற அந்த ஒரு இதில் வந்து அரணம் ஜெயிச்சது வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இருபத்தஞ்சு நாளைக்கு மேலே போ இன்னும் போயிட்டுருக்குன்றது வந்து அது ரொம்பவே ஒரு சாரோட ஹார்ட் ஒர்க் தான் அதுக்கு வந்து ரொம்ப ஒரு இது நான் நினைக்கிறேன். ஹார்ட் ஒர்க்கும் டெடிகேஷனும். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் டேல இருந்து அந்த ஆரம்பத்துல இருந்து நான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன், நான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ டெஃபினெட்லி இதையும் இதுக்கும் மேலே சார் வந்து டிசர்வ் பண்ணணும்னு நான் வந்து கடவுளை வேண்டிக்கிறேன்.
திரைப்பாக்கூடம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து ரொம்ப thanks. ரொம்ப சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. ஸோ இதுக்கு பின்னாடி ப்ரொமோஷன்ஸாக இருக்கட்டும், ரொம்ப உழைச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு பின்னாடி உழைச்ச எல்லாருக்குமே வந்து என்னோட பெரிய thanks. தாண்டி டெக்னீஷியன்ஸ் ரொம்ப நல்ல ஒர்க் அவுட்புட் கொடுத்த எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. And அந்த ஆடியோ லான்ச் மேடையிலேயே நான் வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருப்பேன். So sir, congrats congrats to all. Hari Uthra sir, thank you sir. And Naushad sir, thank you. வந்திருக்கிற எல்லாருக்குமே thanks. அரணம் டூவில் பார்க்குறேன். மேபி இதுதான் நினைக்கிறேன் லாஸ்ட் மேடை. இனி அரணம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு வெற்றி விழா அண்ட் வைண்ட் அப் ஸ்டேஜ். இனி ஒரு மேடையில் நான் பேசுவேனான்னு எனக்கு தெரியல. அரணம் டூ மேடையில் எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய், thank you.
இண்டஸ்ட்ரியை பொறுத்த முடிக்க தட்டி விடுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. திறமையான அடுத்த தலைமுறையை தட்டி கொடுப்பதற்கு யாரும் இல்லை. அந்த பணியை நீ செய்கிற, நல்லா பண்ணுங்க அப்படின்னு கவிஞர் மு மேத்தா ஐயாவால் வாழ்த்து பெற்றவர். நான் செய்கிற எல்லா தர்மங்களையும் விட மிகப்பெரிய தர்மம் நீங்கள் தமிழ் திரைப்பாக்கூடம் மூலமாக தமிழ் மக்களுக்கு செஞ்சிட்ருக்கீங்க, அது மேலும் தொடர்க அப்படின்னு மேன் ஆஃப் the millennium பாலம் கல்யாண சுந்தரம் ஐயாவால் பாராட்ட பெற்ற ஒரு நபர். இதற்கெல்லாம் மேலாக நாங்கள் வகுப்பில் இருக்கும்போதே நான் மாணவர்களை சேர்க்கவில்லை, எனது சொந்தங்களை சேர்த்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எங்களை எல்லாருக்கும் ஒரு பிரியமான ஆசிரியராக, பிரியமான அண்ணனாக, என்றென்றும் வழிகாட்டியாக இருக்கின்ற பிரியன் ஐயாவை மேடைக்கு அன்போடு பேச அழைக்கிறோம். ஒரு சின்ன சர்ப்ரைஸ் உங்களுக்கு இருக்கு. ஒரு குட்டி ரேபிட் ஃபயர், ஒரு நாலஞ்சு கேள்வி மட்டும் குட்டி குட்டியா நீங்க உங்க கூடயே அப்படியே. நடிகர் பிரியன், இயக்குனர் பிரியன், யார் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்? மைக்ல
நடிகர் வேலை தான் ஈஸியாக இருக்கு.
தமிழ் பாடலாசிரியர் உருவாக்குறதுக்காக தமிழ் திரைப்பாக்கூடம் உருவாக்கினீங்க. அடுத்து சினிமாவில் இருக்கிற இருபத்தி நாலு டிபார்ட்மெண்ட்லேயும் மக்களுக்கு, நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு வாய்ப்பு தரணும்னு சொல்லிட்டு தமிழ் திரைக்கூடம் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை உருவாக்கினீங்க. அடுத்து என்ன பண்ண போறீங்க?
பயங்கரமா இருக்கு. விஜய் சார்ட்ட கேட்க வேண்டிய கேள்வி என்கிட்ட கேட்டுருக்கீங்க. ஒன்றும் பண்ண மாட்டேன். அடுத்து படம் பண்ணுவேன், அவ்வளோதான். அவர் ரெடியாகி போயிட்டார் ஆல்ரெடி.
அடுத்து அவங்க சொன்ன மாதிரி அரணம் டூ எப்போ?
கொஞ்சம் ஒரு நாள் கூட ஹீரோ நடிச்சுட்டு அப்புறம் வரேனே,
இறுதியாக நிறைய ஒரு குட்டி கேள்வி. நீங்கள் படத்தில் நிறைய மெசேஜ் சொல்லியிருக்கீங்க, குறியீடாகவும் இருக்குது, நேரடியாகவும் சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த படத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நிறைய ரசிகர்கள் சேர்ந்துருக்காங்க, இங்கேயும் நிறைய இளைஞர்கள் வந்திருக்காங்க. அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் சொல்ல விரும்பும் ஒரு நல்ல விஷயம்?
அதில் தான் ஆரம்பிக்க போகிறேன்.
சிறப்பு, தொடங்குங்க.
சுயம் கொளுத்தி படைப்பாளனாகிய தமிழ் தாய்க்கு வணக்கம். மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வணக்கம். என்றும் நான் மதிக்கக்கூடிய அன்பு நிறை பத்திரிகை ஊடக அன்பர்களுக்கு வணக்கம். தமிழ் திரைப்பா கூட சொந்தங்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் அவர் எங்களுடைய நௌசத் சார் சொன்னார், அறம் வெல்லும். அதுதான் செய்தி. என்னைக்குமே அறம் வெல்லும். எத்தனை துயர் வரினும் எத்தனை தடை தரினும் அனைத்தையும் தகர்த்தெறிந்து என்றும் முடிவில் அறம் வெல்லும். அதுதான் அரணத்துடைய கண்டென்ட். என்னடா எப்போ பார்த்தாலும் நாலு பேர் மேடையில் உட்காந்துருக்கீங்கன்னா நாங்கள் என்னங்க பண்ணுறது? கூப்பிட்டா தானே, கூட்டம் வந்தால் தானே. நான் நாங்கள் தான் வர்றோம், அதனால நாங்கள் நாலு பேர் தான் இருக்கோம்.
ஒரு வா வாக்கியம் தமிழில் சொல்லுவாங்க, உழைப்பாளியின் வியர்வை காயும் முன் அவருக்கு கூலி கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி படைப்பாளிகளுக்கு அங்கீகாரம் அப்பப்போ உடனே கொடுக்கணும். அதை எப்போதும் தமிழ் திரைக்கூடமும் தமிழ் திரைப்பாக்கூடமும் செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதன் தொடக்கமாக இந்த அரணத்தின் முதன்மை விருதுகள் அதனை இப்போது நாங்கள் அறிவிக்கப் போகின்றோம். முதலாவதாக இந்த அரணம் திரைப்படத்தின் கதைநாயகனும் பாடலாசிரியரும் இயக்குனருமான ஐயா பிரியன் அவர்களுக்கு இந்த முதன்மை விருதுகளை வழங்குவதில் அரணம் குழு பெருமை அடைகிறது. இந்த நான் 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 முடிகிற ஒரு பாடல் அவ்வளோ கதை நாயகி வர்ஷா அவர்களுக்கு விருதுகள் வழங்கி இந்த அரணம் மேடை பெருமை கொள்கிறது.
Sir close sir sir close close sir yes sir sir heroine sir join brother brother sir கிட்ட வா. சார் ஏய் இல்லடா, செண்டு வரணும்டா டேய்.
அப்படி ஒரு சைடு போங்க சார்.
சார் டேரக்டா போடு.